அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு செல்வ வளம் ஏற்பட, ஐஸ்வர்யம் பெருக 2024ஆம் வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இரண்டு எளிமையான காரியங்களை செய்ய சொல்ல போறேன். இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்று செய்தால் கூட போதும், நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு அம்மனின் கருணையால எல்லா நல்லதுகளும் நடக்கும். ரொம்ப எளிமையான விஷயம். ஆடியோ முழுமையா கேட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்கு ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஆடியோ போறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். ஸ்ரீ மகா கால பைரவரின் மந்திர உபாசனை, அதாவது அவருக்கு எந்த மந்திரம் சொல்லி வணங்கணும், அவருக்கு எந்த நேரத்துல பூஜை பண்ணணும், எப்படி அவரை வீட்டுக்கு வரவழைக்கணும் அப்படிங்கிற அற்புதமான உபாசனை வித்தையை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள இப்பொழுது தை 1ஆம் தேதி முதல் வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. நமது அறக்கட்டளையின் மூலமாக 21 நாள் வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஸ்ரீ மகா கால பைரவரின் அற்புதமான அஞ்சனம் சிறிதளவு வழங்கப்படும். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் மூலமாக தகவல் தாருங்கள். 5/1/2024 மார்கழி 20 வெள்ளிக்கிழமை, இந்த ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை. முதல் விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னா, காலை நேரம் அல்லது மாலை நேரம், ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேணா அதை செய்யலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில, அதாவது எச்சில் படாத சுத்தமான தண்ணீர் ஒரு பாத்திரத்துல எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கலந்து வீடு முழுவதும் தெளித்து விடணும். வீட்டை சுற்றியும் முடிஞ்சா தெளிங்க, அல்லது வீடு முழுவதும் தெளிச்சிட்டு வீட்டுக்கு வெளியே, அதாவது நிலைவாசலுக்கு வெளியேவும் மஞ்சள் தண்ணீர் தெளிக்கணும். காலை நேரம் அல்லது மாலை நேரத்துல இதை செஞ்சா போதும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அருகில் இருக்கும் ஏதேனும் அம்மன் ஆலயம், பெண் தெய்வ ஆலயத்துக்கு குங்குமம் வாங்கி அபிஷேகத்திற்கு தானமா தரணும். உங்க வீட்டின் அருகில பெண் தெய்வ ஆலயம் இல்ல, அல்லது பெண் தெய்வ ஆலயத்துக்கு உங்களால செல்ல முடியாத ஒரு சூழல் அப்படி இருக்கும் பொழுது உங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய சுவாமி படத்திற்கு குங்கும பொட்டு வைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் செல்வ வளம் சேரும் யோகம் ஏற்படும். இந்த இரண்டு காரியத்துல ஏதேனும் ஒன்று. முதல் காரியம் மஞ்சள் தண்ணீர் தெளிக்கிறது. இரண்டாவது காரியம் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு குங்குமம் வாங்கி கொடுங்க, அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு குங்கும பொட்டு வைத்து தூப தீபம் காட்டி வழிபாடு பண்ணணும். காலையில அல்லது மாலை நேரத்துல செய்து அம்மனின் அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த 2024ஆம் வருடத்தின் தை அமாவாசை பிப்ரவரி 9ஆம் தேதி வருகின்றது.
இந்த தை அமாவாசையை முன்னிட்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக இறந்த முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி செய்யும் அதர்வன ஆத்ம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.